மயிலாடுதுறை மாவட்ட கழக சார்பில் அதிமுக நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் மயிலாடுதுறை மாவட்ட கழக செயலாளர் எஸ் பவுன்ராஜ் தலைமையில் நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை மாவட்ட கழக சார்பில் மயிலாடுதுறை மாவட்ட கழக எஸ் பவுன்ராஜ் தலைமையில் அதிமுக நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் மயிலாடுதுறை தெற்கு ஒன்றிய கழக அலுவலகத்தில் நடைபெற்றது. கழக நிர்வாகிகளுக்கு ஆலோசனைகள் வழங்கி திமுக விடிய அரசிற்கு 2024 நாடாளுமன்ற தேர்தலில் எவ்வாறு பணியாற்ற வேண்டும், தேர்தலில் எவ்வாறு வெற்றி பெற வேண்டும் என ஆலோசனைகள் வழங்கினார். அவ்வப்பொழுது சீர்காழி தொழிலதிபர் மார்கோனி ஏற்பாட்டின் பேரில் சீர்காழி தமிழக வாழ்வுரிமை கட்சி நகர செயலாளர் ரஞ்சித் அந்த கட்சியிலிருந்து விலகி தன்னை அதிமுகவில் இணைத்துக் கொண்டனர். அவருக்கு மாவட்ட கழக செயலாளர் எஸ் பவுன்ராஜ் சால்வை போற்றி வரவேற்றார். இந்நிகழ்ச்சியில் ஒன்றிய கழக, நகர கழக, பேரூர் கழக பிற அணி பொறுப்பாளர்களின் உள்ளிட்ட அதிமுக நிர்வாகிகள் ஏராளமானோர் பங்கேற்றனர்.
அப்படியே இருங்கண்ணா. சேர்த்துதான் ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
சார், ரெடி பண்ணுங்க. நம்ம வீட்டுக்கு கொண்டு வந்துடுறோம். வீட்டுக்கு வாங்க.
ஓகே.